அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னாக்கா நாம் அப்லோட் பண்ணுற வீடியோக்கள்லாம் வந்து ஆங்கிலத்தில் டப் ஆகி இங்கிலீஷில் பேசுகிற மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து நீங்கள் தான் மாற்றிக்கணும். வீடியோ ரன் ஆகும்போது மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செட்டிங்ஸ் பட்டன் இருக்கும், சக்கரை மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா உள்ளே லாங்குவேஜ் இருக்கும், இங்கிலீஷ் தமிழ்னு. அதில் தமிழை செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணிங்கனாக்கா நான் பேசுகிறது உங்களுக்கு தமிழில் கேட்க ஆரம்பிச்சிடும். ஆகையால் நீங்கள் இங்கிலீஷில் நாங்கள் பதிவு பண்ணுறது கிடையாது, தமிழில் தான் பதிவு பண்ணுறோம். உங்களுக்கு தேவைன்னாக்கா நீங்கள் தமிழில் கிளிக் பண்ணி தமிழில் கேட்டுக்கலாம். இன்றைக்கி காமிக்க போகிற இந்த வசிய முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய, இம்மிடியட்டாக வேலை செய்யக்கூடிய, இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் திரும்ப வரவழைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரியது, பிரிந்து போன நபர்களை ஒன்று சேர்க்கக்கூடியது, அன்பாக வாழ வைக்கக்கூடியது, மேற்கொண்டு அவங்களுக்குள்ள பிரச்சனை வராமல் பாதுகாக்கக்கூடியது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கனாக்கா அவங்க இந்த வசிய முறையை கேட்கலாம். சில பேருக்கு விவாகரத்து வரைக்கும் போயிருக்கும், அவங்க கூட இதை பயன்படுத்தி தங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிடலாம். அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற கணவனோ மனைவியோ இதை பண்ணலாம். காதலன் காதலி ஒற்றுமைக்கு சிறப்பு. பிரிஞ்சு போயிட்டாங்க, திருமண வாழ்க்கையில் திருமணத்தில் முடியல அவங்களுடைய காதல்னாக்கா பண்ணலாம். அவங்களுக்குள்ள எந்த கான்டாக்ட்ஸும் இல்லை, பிளாக் பண்ணிட்டாங்கனாக்கா பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையில் பண்ணி முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் சாப்பிடலாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு ஒம்பது மணிக்குள்ளே பண்ணிடுங்க. வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை முழு ஈடுபாட்டோடு முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ரகசியமாக பண்ணணும், யாருக்கும் தெரியாமல் பண்ணணும், முழு நம்பிக்கையோடு பண்ணணும். வெறும் பெயர்கள் தான் எழுத போகிறோம், அம்மா பேர் எழுத மாட்டோம், எழுதக்கூடாது. அதனால் நீங்கள் விரும்புனவரோட பேர் எழுதும்போது அவங்கள நினச்சிக்கிட்டே எழுதுங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வசிய முறை வசிய எந்திரத்தை ப எப்படி வரையுதுன்னு பார்க்கலாம். இரண்டு எந்திரங்களை ஒரே பேப்பரில் வரைய போகிறோம். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரைஞ்சிங்கன்னா நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தி வரையலாம். ஒரே பேப்பரில் ஒரே மாதிரி இரண்டு கட்டங்கள் நீங்கள் போடணும்.
இப்படி வரைஞ்சி முடித்தப்பறம் இப்போ நம்ம வந்து நம்பர்ஸ் எழுத போகிறோம். இதில் எழுநூற்றி எண்பத்தாறுலாம் வராது. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, அது கீழே இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு, அது கீழே மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று, இங்கே நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு, இங்கே ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து, இங்கே ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு. ஆயிரத்தி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகணும். ஆயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ரெண்டு, மூன்றாயிரத்தி மூன்று, நான்காயிரத்தி நான்கு, ஐந்தாயிரத்தி ஐந்து, ஆறாயிரத்தி ஆறு. இது ஒரு கட்டம். இங்கே இன்னொரு கட்டம் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. இங்கே வந்து நூற்றி பதினொன்றுலேருந்து ஆரம்பிங்க. நூற்றி பதினொன்று நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுக்காதீங்க. இதெல்லாம் வரைகிறதுக்கு ரொம்ப ஈஸியான வசிய முறைகள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, பலன் தராது. ஸ்ட்ரெயிட்டாக நீங்களே ஈஸியாக வரைஞ்சிக்கக்கூடிய முறைகள் தான் நாங்கள் பதிவு பண்ணுறோம். இப்போ இரண்டாவது கட்டத்தில் மேலே ரைட் ஹேண்ட் சைடு மேலே நூற்றி பதினொன்று, அது கீழே இரநூத்தி இருபத்தி இரண்டு, இரநூத்தி இருபத்தி இரண்டு, இங்கே முந்நூற்றி முப்பத்தி மூன்று, இங்கே நானூற்றி நாற்பத்தி நான்கு, இங்கே ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து, இங்கே அறுநூற்றி அறுபத்தி ஆறு. நூற்றி பதினொன்று, இரநூத்தி இருபத்தி இரண்டு, முந்நூற்றி முப்பத்தி மூணு, நானூற்றி நாற்பத்தி நாலு, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, இங்கே வந்து அறுநூற்றி அறுபத்தி ஆறு. வரைஞ்சி முடிச்சப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை மேலே போடுங்க. விரும்பும் நபரின் பெயர் மேலே வரணும். அம்மா பேர்லாம் வேண்டாம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். கீழே உங்கள் பெயர் போடுங்க. மேலே நீங்கள் விரும்பும் நபருடைய பேர், கீழே உங்கள் பேர் போட்டு இதை எரிச்சிடணும். இமீடியட்டாக எரிச்சிடுங்க. நீங்கள் இது இமீடியட் ஆன் the spot எரிச்சிடலாம். இதற்கு உரிய இடம்லாம் எதுவும் கிடையாது. எங்கே பண்ணுறீங்களோ அங்கேயே எரிச்சிடுங்க. சுத்தமான இடமா இருந்தால் சாம்பல் அங்கேயே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கிச்சன் சிங்க்குள்ளே சாம்பலை போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. வெளியே பண்ணுறவங்க எரிக்கிற இடம் சுத்தமான இடமா பார்த்து எரித்து சாம்பலை அப்படியே போட்டுடலாம். தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்க. ஒரு நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் மூன்று நாட்கள் பண்ணிங்கனாக்கா நிரந்தர தீர்வு இதற்கு கிடைச்சிரும். எங்கே இருந்தாலும் எந்த மனநிலையில் இருந்தாலும் உங்ககிட்ட திரும்ப வருவாங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்கள் நண்பர்களே, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இன்னொரு முறை சொல்கிறேன், இங்கிலீஷில் டப்பாய் வருதுன்னு கவலைப்படாதீங்க. மேலே வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது சக்கரை மாதிரி செட்டிங்ஸ் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் செலக்ட் லாங்குவேஜ் இருக்கும். தமிழ் செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணினாக்கா தமிழில் உங்களுக்கு கேட்க கேட்கலாம். நீங்கள் மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.